வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வர வரைக்கும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போகிறது எப்பவும் போல சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். நாம பார்க்குற இந்த சாரி வந்து செட்டிநாடு காஞ்சி காட்டன் சாரி. இது வந்து ஹண்ட்ரட் கவுண்ட் காட்டன் சாரி. இந்த சாரியில வந்து கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் கொடுத்துருப்பாங்க. இந்த சாரி வித்தவுட் பிளவுஸ்ல தான் வரும். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அறுநூத்தி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங்ல இந்த சாரி கிடைக்கும். உங்களுக்கு இது மேட்சிங் பிளவுஸ் வேணும் அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணி உங்களோட பிளவுஸை நீங்க வாங்கிக்கலாம். உங்களுக்கு பிளவுஸ் வேண்டாட்டா வெறும் சாரி மட்டுமே நீங்க தனியாகவும் வாங்கிக்கலாம். இந்த சாரி பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் கவுண்டுன்னு சொன்னேன், அதனால ரொம்பவே சாஃப்டா இருக்கும், வெயிட்லெஸ்ஸா இருக்கும். இன்னொன்னு இதுல கொடுத்துருக்க அந்த பார்டர்ல வந்து ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு சாரிக்கும் அந்த பார்டரோட டிசைன் மாறும். நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இதுல ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கு மேல ஒன்னா சாரி இருக்கு. வீடியோ ஃபுல்லா பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இதுல ஏதாவது சாரி பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்ல வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்க சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்ப இந்த சாரியை பத்தி பார்ப்போம். இந்த சாரி வந்து டபுள் சைட் பார்டர் உள்ளது, ரெண்டு சைடும் சேம் பார்டர் வரும். அதே மாதிரி கான்ட்ராஸ்ட் கலர்ல தான் கொடுத்துருப்பாங்க. இந்த சாரியில நீங்க பார்டர் டிசைன் பாத்தீங்கன்னா ட்ரெடிஷனலான டிசைன் தான் இருக்கும். அது நார்மலா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் ஏங்கிறது. காஞ்சி காட்டனா இருந்தாலும் சரி, கா செட்டிநாடு காட்டனா இருந்தாலும் சரி, ட்ரெடிஷ்னலான கலர் காம்பினேஷன்ல அதே மாதிரி ட்ரெடிஷ்னலான டிசைன்ல தான் இந்த சாரி வருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்ப இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆளும் கொடுத்து வச்சுட்டீங்க அப்படின்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நான் நோ வீடியோ போட்ட உடனே நோட்டிபிகேஷன்ல வரும். நான் என்ன வீடியோ போடுறேன், என்ன மாதிரியான சாரீலாம் அதுல இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாம டெய்லி அப்டேட் வேணுமா, வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுத்துருக்கேன். அதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா டெய்லி அப்டேட் என்ன மாதிரி சாரி வருது, என்ன மெட்டீரியல் கிடைக்கிறது, என்ன மாதிரியான டிசைன்லாம் இருக்குது, அதோட ரேட்டு என்ன அப்படிங்கிறதுக்கும் நம்ம கிட்டையும் மத்தவங்க கிட்டையும் ரேட்டு என்ன மாதிரி வித்தியாசம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு கம்பேர் பண்ணி கூட நீங்க ஆர்டர் போட்டுக்கலாம். அதுக்காக தான் இந்த வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதுல வேணும்னா நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்ப இந்த சாரி பாத்தீங்கன்னா டபுள் சைடு பார்டரு, ஆனா ஒரு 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 சைடும் வேற வேற கலர்ல இருக்கு. இந்த மாதிரி சாரீஸும் கிடைக்கும் இதுல. இது வந்து நீங்க நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். நார்மல் வாஷ் பண்ணிட்டு நல்லா உங்களுக்கு வேலைக்கு போறீங்கன்னா ஸ்டார்ச் போட்டு அயன் பண்ணி கட்டிக்கலாம். இல்ல வீட்டுல தான் இருக்கீங்க, நீங்க கட்டிக்குவீங்க, டெய்லி கட்டிக்குவீங்கன்னா நீங்க ஸ்டார்ச்சே போடாம கட்டிக்கலாம். இந்த சாரி நீங்க ஆர்டர் போட்டு ரெண்டுல இருந்து மூணு நாள்ல சாரி உங்க கைக்கு வரும். சாரி உங்க கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். பார்சல் ஓப்பன் வீடியோ எடுத்துட்டு அதை செக் பண்றது வீடியோ எடுத்துட்டீங்க அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக தான் வீடியோ கேட்கறது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.